இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் செய்கிற தவறு இது. ஆலயத்துக்குள்ளே நீங்கள் கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு நான் உங்களை சொல்லலை, இந்த வார்த்தை தப்புங்கிறேன். அவங்களுக்கு தான் நீங்க சொன்னீங்க. ஏன் தைரியம் உங்களுக்கு சொல்ல முடியல? தேவனுடைய வார்த்தையை அவங்களுக்கு தைரியமா சொல்ல முடியலன்னு நான் கேட்கிறேன். அது என்ன ஒரு மலிப்பி ஒரு மெசேஜ்? நான் உங்களுக்கெல்லாம் இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது இல்லை, அங்க இருக்கிறவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் மெசேஜ் கொடுக்குறீங்க. அப்படி தைரியமாய் தேவனுடைய வார்த்தையை தைரியமாய் உபதேசம் பண்ணுங்க, உபதேசம் பண்ணுங்கள். தலையே போனாலும் பிரச்சனை இல்லை, உபதேசம் பண்ணுங்கள். நீங்க யோவான் ஸ்நானன் பண்ணது போல தைரியமா மெசேஜ் கொடுங்க, மெசேஜ் கொடுங்க. இது கடைசி காலம், கடைசி காலம். கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது. அறுவடை மிகுதியாய் வந்தாச்சு, அறுவடை மிகுதியா வந்தாச்சு. அறுக்கிறதுக்கு தேவதூதர்கள் இறங்கி வரக்கூடிய நாட்கள் வந்தாச்சு. அறுக்க போறாரு, அறுவடை தொடங்க போகிறது.